வணக்கம், எனது பேர் ஜசிகரன். நான் யாழ்ப்பாணத்தில் அச்செழு எனும் ஊரில் பிறந்து வளர்ந்தேன். எனது கல்வியை நான் எனது ஊரில் இருக்கும் அச்செழு சிவபிரகாச மகாவித்தியாலயத்திலே கல்வியை பயின்றேன். அங்கே வந்து தரம் ஒன்றிலிருந்து தரம் பதினொன்று வரைக்குமே கல்வி தகல முடியும். அதுக்கு மேலே அங்கே படிக்கிறதுக்கான இதுவும் இல்லை. எனக்கும் இந்த படிப்பில் படிப்புக்கும் எனக்கும் அவ்வளோ சிறிய முரண்பாடு என்ற காரணத்தினால் எனக்கும் அதை படிப்பு தொடர முடியவில்லை. அதுக்கப்புறம் நான் என்ன செய்யலாம்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது அப்பா படங்கள் ஃப்ரேம் பண்ணுற கடை வச்சுருக்காரு சுன்னாகத்தில். அப்போ அந்த படங்களை நான் சின்ன வயசுலேயே பார்க்கும்போது எனக்கு ஆர்வங்கள், அப்பா இப்படி செய்கிறாரு பார்த்து என்ன செய்யலாம்னு எனக்கும் ஆர்வங்கள் அதில். ஆனால் அப்பா திரும்ப கூப்பிட்டாரு. படிப்பு முடிச்சுட்டு வீட்டிலே இருக்கும்போது சொல்லுவாங்க, நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க, என்ன செய்ய போகிற நீ இப்படியே இருக்கிறியே, இவனை வச்சு என்ன செய்ய போகிறான்னு சில பேர் சொல்லுவாங்க. சரி, வீட்டுக்காருக்கு சப்போர்ட் இருந்தது, இவன் ஏதாவது செய்வானுண்டு. அப்போ அப்பா தனது கடையிலேயே கொண்டு என்னை வச்சு இந்த வேலையை நீ பழகுடா, இந்த வேலை மூலம் உனக்கு ஒரு இது கிடைக்கும்னு சொல்லி சொன்னார். அப்போ சரி அப்பா நானும் வாரேன்னு போயிட்டு அந்த கடையில் போய் அப்பா செய்கிற வேலையை பார்க்கும்போது எனக்கும் அந்த வேலையில் ரொம்ப ஆர்வமாக இருந்துச்சு. அப்போ அதை பார்த்து நானும் அதை கற்றுக்கொண்டு அந்த வேலையை நான் தொடர்ந்தேன். தொடங்கி அந்த வேலையை நான் செய்து கொள்ளும்போது இதை நான் புதுசாக என்ன செய்து இன்னும் பெருசாக என்ன செய்யலாம்னு நான் யோசித்தேன். அப்போ யோசிக்கும்போது எங்களோட எங்களோட குடும்பத்தில் பெருசாக வசதி என்று இல்லை. ஆனால் இது இதை எப்படியாவது நான் மேலே கொண்டு வரணுன்றதுக்காக முயற்சி ஏதாவது எடுத்துகிட்டே இருந்தேன். அப்படி எடுக்கும்போது எனக்கு ஒரு ஃப்ரெண்ட் ஒருத்தர் பழக்கமானார். அவர் மூலம் வெளிநாடு போகிறதுக்கு ஒரு இது கிடைச்சது. அப்போ அதுக்காக அதுக்கான பண உதவியும் பெருசாக எங்களோட வீட்டில் இல்லை. இப்போ என்ன செய்யலாம்னு நான் யோசிச்சுட்டு இருக்கும்போது பெயிண்டிங் வேலை செய்யலாம்னு எனக்கு ஒரு ஆர்வம் வந்துச்சு. பெயிண்ட்லேயும் எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு. அப்போ அப்பாவை படக்கடையில் நிப்பாட்டிட்டு நான் பெயிண்டிங் வேலை புரிம்பா போய் செய்து அதில் வர வருமானத்தை நான் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வெளிநாடு போகிறதுக்கு தயாரானேன். அப்போ வெளிநாடு போகும்போது எனக்கு அந்த வெளிநாடு வாழ்க்கை பெருசாக எனக்கு பிரயோசிக்கலை. அங்கே போய் என்னால் உழைக்க முடியலை. எல்லாமே என்னை திருப்ப கொண்டு வந்து இந்த நாட்டிலேயே விட்டுடுச்சு. அதுக்கப்புறம் என்ன செய்யலாம்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது சரி திரும்ப முயற்சிப்போம்பான்னு சொல்லி அப்பா தான் என்னை ஊக்கப்படுத்தினார். எனக்கு வெளிநாட்டில் போய் நான் நிறைய லாஸ் ஆகிட்டு தான் இங்கே வந்தேன் நான். அப்போ உடைஞ்சு போயிருக்கும்போது அப்பா தான் என்னை மேலும் ஊக்கப்படுத்தினார். இது போனால் போட்டும் எங்களை தொழிலே எங்களை மேற்படுத்தும்ன்றதுக்காக சொன்னார். சரி திரும்ப தொடங்குவோம்ன்றதுக்காக அப்பா கூட போய் அந்த தொழிலை செய்து கொஞ்சம் கொஞ்சமாக அதை நான் மேற்படுத்தினேன். அப்போ அதுக்கப்புறம் தான் எனக்கு அந்த தொழிலை செய்யும்போது ஜான்சன் அண்ணா மூலம் அங்கே படம் செய்ய வந்தார். அப்போ தான் எனக்கு அவர் முதல் முதல் பழக்கமானார். இப்போ ஒரு பட ஒரு பட ஷூட்டுக்கு வந்து பிரேம் போட வந்தார். அப்போ பழக்கமாயிட்டு அப்போ அப்போ தான் கேட்டார், நீங்கள் உங்களுக்கு நடிப்பில் ஆர்வம் இருக்கான்னு. இப்போ கேட்கும்போது எனக்கு முதல் தயக்கமாக இருந்துச்சு, எப்படி நடிக்கிறது என்ன பண்ணுறதுன்னு எதுவுமே தெரியாது.
இல்லை, நான் சொல்லித்தரேன், நீங்கள் வந்து பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்தா பண்ணுங்கன்னு சொன்னார். ஆனால் எனக்கு நடிப்பில் ஆர்வம் இருக்குன்னா, ஆனால் எப்படி நடிக்கிறது எனக்கு அது எதுவுமே தெரியாது நான் சொல்ல. இல்லை இல்லை நீங்கள் ஒருக்கா வந்து பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் பண்ணுங்கன்றார். சரி, நான் போனேன். அப்படி போகும்போது எனக்கு சொல்லித்தந்தார். கேமராவுக்கு முன்னாலேயே ஆக்கள் பயமாக இருந்துச்சு. எனக்கு கேமரா பார்க்கும்போது நடுங்க வழுக்கிடுச்சு. என்ன நடிக்கிறது, இது என்ன பண்ணுறேன்னு எதுவுமே தெரியலை. அப்படி ஆரம்பிக்கும்போது ஜான்சன் சொன்னார், நம்பிக்கையை மட்டும் விட்டுறாத, அந்த மன மன தைரியம் இருந்தால் இதுக்கு முன்னாலே நீ தைரியமாக நடிக்கலாம்னு சொல்லி அவர் தான் ஊக்கம் கொடுத்தாரு. அந்த ஊக்கத்தின் மூலம்தான் எனக்கு அந்த பட ஒரு பாட்டில் நடிக்கக்கூடிய சான்ஸும் கிடைச்சிது. அந்த பாட்டோட பேர் வந்து சாஞ்சாடம்மா பாட்டு. அந்த பாட்டில் தான் நான் முதல் முதல் ஒரு கேரக்டர் பண்ணேன், ஒரு சின்ன கேரக்டர். அதுக்கப்புறம் எனக்கு சினிமா வாய்ப்பு வந்து பெருசாக கிடைக்கல. அதுக்கப்புறம் நான் முயற்சி செய்தேன். நான் சரி சினிமா எனக்கு ஆர்வத்தை தூண்டிடுச்சு. அதுக்கப்புறம் எனக்கு நடிப்பில் ஆர்வம் வந்துடுச்சு. ஏதாவது புதுசு புதுசாக பண்ணணுன்ற ஒரு ஆர்வம் வந்துச்சு. அப்படி பண்ணிக்கல தான் எனக்கு துசியர்னா பழக்கமானார். துசியர் அண்ணா துசியர் அண்ணாட்ட போய் நான் வாய்ப்பு கேட்கும்போது துசியர்னா சொன்னார், ஓகேடா உனக்கு நல்ல டேலண்ட் இருக்குது, நீ உனக்கு நல்ல ஒரு இப்போ கேரக்டர் வரும்போது நான் சொல்கிறேன்டா, நீ வந்து பண்ணுன்னு சொன்னார். அப்படித்தான் எனக்கு வந்து சாம் சூசைட் பண்ண போகிறான்ற ஒரு படம் கிடைச்சிது. அவர் கால் பண்ணி கூப்பிட்டாரு, இந்த மாதிரி ஒரு கேரக்டர் இருக்குது, நீ பண்ணுறியான்னு. ஓகே நான் என்று சொல்லி போனேன். அங்கே போயிட்டு நான் அந்த கேரக்டரை பண்ணி அந்த படம் மூலம்தான் என்னை இங்கே எல்லாருக்குமே தெரிய வந்துச்சு.
நிலடி, நீ அவனை சாக்குள்ள போறியாடி? அவன் ஏதோ கெஞ்சிறான், நீ பாட்டு திருப்பிக்கணும் வர.
போடா லூசு.
அதுக்கப்புறம் எனக்கு வந்து ரஞ்சித் ஜோசப் பண்ணா மூலம் ஊழியில் பண்ணுறதுக்கு ஒரு கேரக்டர் கிடைச்சிது. அதில் வந்து தாஸ் என்ற ஒரு கேரக்டர் பண்ணான். அந்த கேரக்டரும் ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸ். ரஞ்சித் அண்ணாவும் வந்து சொல்லியே ஆகணும், அவரும் ஒரு கிரியேட்டர் தான். என்ன சொன்னால் என்னை வந்து ஒரு புதுசாக காட்டணுன்றதுக்காக அதில் வந்து என்ன ஒரு டிஃப்ரெண்ட்டான கேரக்டரில் காட்டியிருப்பார். நான் முதல் சாம் சூசைட் பண்ண போகிறான்னு நடித்தது ஒரு கேமரா காமெடி கேரக்டர். அதுவும் ஒரு இன்னசென்ட் பாய், ஒரு ஒரு ஏழாத பையன் மாதிரி நடிச்சிருப்பேன். அந்த அந்த படத்தை பார்த்தது அவர் உன்னால் இது இதையும் பண்ண முடியுமென்று எனக்கு ஒரு நம்பிக்கை கொடுத்தாரு. அந்த நம்பிக்கை மூலம் அந்த தாஸ் என்ற கேரக்டரும் அந்த பேசப்பட்டுச்சு, நல்லா பேசப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் வின்னிதன் மூலம் எனக்கு ராட்சசராமன் படத்தில் நடிக்கிறதுக்கும் ச சான்ஸ் கிடைச்சிது.
யார் அவன்? என்ன இளவு இளவுடா இது?
அது மூலம் அந்த படமும் ரிலீஸ் ஆகிடுச்சு. அந்த படமும் நல்ல பேரை வாங்கி தந்துச்சு. இப்போது வந்து இந்த படம் வந்து இங்கே வந்து ரிலீஸ் ஆனது மூலம் எனக்கு ஒரு பேர் இருக்குது. இவன் இந்த இந்த படத்தில் வந்து இவனை போட்டால் இந்த கேரக்டருக்கு இவன் சூட்டாக இருப்பான் அண்டு இப்போ ஒரு சில படங்கள் இங்கே வருது. இங்கே வந்து இப்போதைக்கு எங்களை சினிமான்றது வந்து இப்போ ஓரளவுக்கு வளர்ந்து வளர்ந்து வந்து கொண்டு இருக்குது. ஏன்னு சொன்னால் இந்தியன் ஆர்டிஸ்ட் வந்து இங்கே பண்ணி எங்களை சினிமா கொஞ்சம் வளர்த்துக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி இங்கே இருக்கிறவங்க இங்கே இருக்கிறவங்க வந்துமே அங்கே போய் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க, நடிக்கிறாங்க, பாடுறாங்க. மற்றது இப்போதைக்கு நிறைய பேர் எங்கள் எங்கள் நாட்டில் உள்ளவங்களே போய் அங்கே லிரிக்ஸ் எழுதி பாடல்களும் ரிலீஸ் ஆகுது. அதே மாதிரி எங்களை கலைஞர்களுக்கு நான் சொல்ல வேண்டியது என்னென்றால், எங்களை எங்கள்கிட்ட என்னட்டையே நிறைய பேர் வாய்ப்புகள் கேட்டுட்ருக்காங்க. அவங்களுக்கு நான் சொல்ல வேண்டிய விஷயம் என்னென்னு சொன்னால், நம்பிக்கையை மட்டும் விட்டுறாதீங்க. நம்பிக்கை தான் இங்கே எங்களை உயர்த்தும். சொன்னால் ஒரு விஷயத்தில் நாம் இறங்கிட்டோம்னா அதுக்கு நாம் வந்து உண்மையாக போராடணும். ஸோ அந்த உண்மை தான் நம்மளை எங்கேயுமே தூக்கி நிறுத்தும், நம்பிக்கையும் தரும். எங்களுக்கு ஒரு ஆடியன்ஸையும் எங்களை இவன் நடித்தா அந்த படத்தை போய் பார்க்கலாம்ன்ற ஒரு நம்பிக்கையும் தரும். அதே மாதிரி இங்கே நிறைய பேர் நிறைய வாய்ப்புக்காக தேடிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு நான் சொல்ல வேண்டிய ஒரே காரணம் இதுதான், நீங்கள் உங்களை நம்பிக்கையை விட்டுறாதீங்க. எங்களோட சினிமா இது வரைக்கும் பண்ண சினிமா வந்து நிறைய அனுபவத்தையும் கொடுத்துருக்கு. இது வரைக்கும் எழுபது வருஷமாக எங்களோட சினிமா இயங்கிட்டு இருக்குது. ஆனால் எழுபது வருஷமாக எங்களோட சினிமா வந்து இயங்குகிறான்னு சொன்னால் ஏனுமே யாருமே எங்களோட சினிமாவை பார்த்து இது நல்லா இருக்குது அப்படி இப்படின்னு கூட சொன்னதில்லை. ஏன்னு சொன்னால் இங்கே நடந்த பிரா இதுவெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஸோ அது எங்களை ஏன்னு சொன்னால் இங்கே வந்து எங்களை சினிமா வளர்க்குறதுக்கான அங்கீகாரமும் பெருசாக எங்களுக்கு கிடைக்கல. அதால் எங்களை சினிமா கொண்டு போய் வெளியில் காட்டுறதுக்கான இதுவும் எங்களுக்கு மக்களும் அதுக்கான ஆதரவு தெரியல. ஆனால் இப்போதைக்கு எங்களை சினிமா வந்து ஓரளவுக்கு வளர்ந்துருக்கு. அந்த அளவுக்கு வந்து எங்களை சினிமாவை கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறோம். அதுக்கான சப்போர்ட் வந்து மக்களாகிய நீங்கள் தான் எங்களுக்கு கொடுக்கணும். எங்களை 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 மாதிரி கலைஞர்களையே நீங்கள் தான் ஊக்குவிக்கணும். இந்த படத்தை இனிமேல் வரப்போகிற படங்களை பார்த்து நீங்கள் ஆதரவு தந்தீங்கன்னு சொன்னால் எங்களை சினிமாவும் இப்போதைக்கு வந்து நல்ல நல்ல படங்கள் இங்கே ரிலீஸ் ஆகிட்டு இருக்குது. சரி, அந்த படங்களை பார்த்து உங்களோட ஆதரவை வழங்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.